அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்து வருகிறோம். மனித உடல் என்பது ஒரு மரக்கலத்திற்கு ஒப்பானது. இந்த மரக்கலத்தை கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள் சரியான மாலுமி மற்றும் துடுப்பின் உதவி இல்லாமல் பயணிக்க முடியாது. கடலிலே விழுந்த ஒரு மரக்கட்டை எந்த விதமான உதவியும் இல்லாமல் கரை சேர முடியாது. எனவே உத்தம ஞான குருகளுடைய வழிகாட்டுதல் தேவை என்கிற கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். வெறும் வேடம் மாத்திரம் ஒருவரை ஞான வெற்றியாளனாக மாற்றிவிடாது. அதற்கான தகுதியையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திருமூலர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலே அதை போன்ற மேலும் பல நுணுக்கமான கருத்துக்களை திருமூலர் சொல்ல கேட்க இருக்கிறோம். தொடர்ந்து வாசிப்பை கேட்டு பயன்பெறுங்கள். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்க குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழிவிழும் ஆரே. ஒருவன் பாதையிலே பயணிக்க விரும்புகிறான் என்றால் அந்த பாதையிலே ஏற்கனவே பயணித்த ஒருவர் அந்த பாதையை பற்றியதான முழுமையான புரிதல்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும், அல்லது கரம் பற்றி அப்பாதையிலே பயணிக்க அழைத்துச் செல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு எந்த ஒரு அடிப்படை தத்துவமும் ஞானமும் இல்லாதவர்கள் மற்றவருக்கு வழிகாட்டுவதாக சொல்லி தாங்களும் ஏமாந்து மற்றவர்களையும் ஏமாற்றி பயணித்துக் கொண்டிருக்கும் அவலத்தை பற்றி திருமூலர் சுட்டுகிறார். இது இரண்டு குருடர்கள் சேர்ந்து ஒருவருக்கொருவர் வழிகாட்டி பயணிப்பதைப் போல ஏமாற்றப்படக்கூடிய ஒரு காரியம் என்று குறிப்பிடுகிறார். இந்த மனுலக வாழ்க்கையிலே யோக வெற்றியை பெற வேண்டும் என்றால் இந்த மன இருள் என்கிற உலக மாயை என்கிற இருளை நீக்கக்கூடிய ஞான குருவை சந்திக்க வேண்டும். அந்த குருவிடம் நம்மை சரணாகதியாக ஒப்புவித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட குருவை பெற்றவர் மாத்திரமே பயணிக்க முடியும். அதல்லாமல் பொய் வேடம் பூண்டு தன்னை குரு என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொள்ளக்கூடியவரோடு பயணிக்க முடியாது. தக்க குரு இல்லாமல் ஞான வெற்றி சாத்தியமில்லை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இங்கேதான் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய உபதேசங்கள் நமக்கு கைவிளக்காக மாறுகின்றன.
குரு என்பவர் எப்போதும் நம்மோடே இருக்க முடியாது. ஆனால் நம் மனம் நம்மோடு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எனவே மன ஒடுக்கத்தின் மூலமாக மனதை சத்குருவாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு யோக சாதன பயிற்சியாளனுக்கும் அவனவன் மனமே சத்குரு என்று அருளி செய்தார்கள். இந்த உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் புறத்திலே வெறும் அலங்காரத்தை மாத்திரம் பூண்டிருக்கக்கூடிய குருவை நம்பி எவரும் ஏமாந்து விட மாட்டோம். காரணம், உங்களிடத்திலே ஞானத்தை பற்றி சொல்லக்கூடிய அவர் இன்னமும் வெற்றி கண்டிருக்கவில்லை. ஒருவேளை அவர் வெற்றி கண்டிருந்தால் அவர் உங்களோடு பேசப்போவதில்லை, அவர் மௌனியாக மாறியிருப்பார். நான் உட்பட இந்த யோக சாதன பயிற்சிகளை பற்றி சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் தாங்கள் தெரிந்து கொண்ட கருத்துக்களை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுகிறோமே அல்லாது எல்லோரும் வெற்றி கண்டவர்கள் அல்லர். எனவே கண்ணால் பார்த்த பருவுடல் கொண்டு பயணிக்கக்கூடிய சாமானிய மனிதர்களை குரு என்று அழைக்கலாகாது. இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒருவர்தான் உலகிற்கு உரக்கச் சொல்லிக் கொடுத்தார். இதை புரிந்து கொள்ளாமல் போய்விட்டால் வித்துகை காட்டிக் கொடுத்தவரோடு சேர்ந்து பயணிப்பேன் என்று சொன்னால் அவரும் குருடு நீயும் குருடு, நீங்கள் இருவரும் எப்படி சரியான பாதையில் பயணிப்பீர்கள் என்று திருமூலர் வினாவுகிறார். மனதில் எழுந்ததோர் மாயக்கண்ணாடி நினைப்பின் அதனின் நிழலையும் காணார், வினைப்பயன் போக விளங்கியும் கொள்ளார், புறக்கடை இச்சித்து போகின்றவாறே. மனதிலே ஒரு மாயக்கண்ணாடி இருக்கிறது. அந்த மாயக்கண்ணாடி பற்பல விதமான காட்சிகளை திரையிட்டு காட்டிக்கொண்டே இருக்கிறது. கனவு காண்கிறோம். கனவிலே பற்பல விதமான நிகழ்ச்சிகள் வருகின்றன. இவை மனம் நிகழ்த்தக்கூடிய மாயாஜால கண்ணாடி நிகழ்ச்சி என்றே கொள்ள வேண்டும். இந்த உறங்கும் போது வந்த கனவு எப்படி நமக்கு மாயமாக இருந்து மாயமாக மறைந்து விட்டதோ, அதுபோல நாம் இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கை என்பதும் கனவு வாழ்க்கை தான். எதுவும் ஒரு மாயக்கண்ணாடியிலே விழுந்த நிழலைப் போல வந்து மறைந்துவிடும். திரையரங்கங்களுக்கு சென்று திரைக்காட்சிகளை பார்க்கிறோம். வெள்ளை திரையிலே பற்பல விதமான சலனப்பட காட்சிகள் காட்டப்படுகின்றன. கதாபாத்திரங்கள் சிரிக்கின்றன, அழுகின்றன, ஆவேசம் கொள்கின்றன, சண்டையிடுகின்றன, நகைச்சுவை செய்கின்றன. இவை எல்லாமே திரைக்காட்சி நின்றான பிறகு வெறும் வெள்ளைத்திரை மாத்திரமே இருக்கும் நிலையை காட்டுகிறது. இப்படித்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலக வாழ்க்கை என்பதும் பராபரம் நடத்தக்கூடிய ஒரு திரைப்பட காட்சியைப் போல. இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் என்பது தான் இன்னார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதலுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் ஞான சத்குருமார்கள் மாத்திரமே. குருமார்கள் வழிகாட்டிகள் தானே தவிர உங்களை கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடியவர்கள் அல்லர். ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரியான பாதையில் நாம் பயணிக்கிறோமா என்பதை ஒரு ஆசிரியரிடத்திலிருந்து தேர்வு எழுதி மாணவன் தேர்ச்சி பெற்று அடுத்த வகுப்புக்கு செல்லுவதைப் போல குருமார்களை சமீபித்து அவர்களிடமிருந்து நம்முடைய பாதையை சரியானபடியாக இருக்கிறதா என்பதை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும்.
அப்படி பார்க்கும்போது மாத்திரமே நாம் சரியான பாதையில் பயணிக்க முடியும். நம்முடைய எண்ணங்கள், அதனுடைய நிழல் அது சரியாகத்தான் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். வினைப்பயன் காரணமாகவே இந்த உடல் எடுத்திருக்கிறோம். கர்ம வினைகளே பிறவிகளுக்கு காரணமாகின்றன. நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டு வினைகளும் கூட பிறவிகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகின்றன. எனவே இந்த இரண்டு தீவினைகளையும் போக்கிக் கொள்ளக்கூடிய வழியை காட்டக்கூடியவர்கள் குருமார்கள். ஆனால் உங்களை சரியான பாதையிலே வழிநடத்தக்கூடியது உங்களுடைய மனம், அதுவே சத்குரு. இந்த இரண்டையும் பற்றி புரிந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நம்முடைய இந்த யோக வாழ்க்கை வீண் வாழ்க்கையாகி போகும் என்று திருமூலநாயனார் எச்சரிக்கிறார். ஏய் எனில் என் என மாட்டார் பிரசைகள். வாய்முளை பெய்ய மதுர நின்று ஊரிடும் தாய்முளை ஆவது அறியார் தமரலோர் ஊனினால் செய்யும் உருவிலிதானே. தாய்க்கும் தாரத்திற்கும் வித்தியாசம் தெரிய வேண்டும். இரண்டையும் ஒன்று என்று கருதிவிடக் கூடாது. தாயிரத்திலே திருமுளைப்பால் உண்ணும் போது அது உயிர் வளர்க்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த இடமாக காண்கிறது. அதுவே கணிகையரிடத்திலே சென்று காமத்தை துய்க்கும் போது அந்த மார்பகங்கள் காமப்பாலை சுரக்கின்றன. உண்மையான யோகப்பாலும் காமப்பாலும் இந்த இரண்டும் ஒரு கன்னியிடமிருந்து வருகிறது. ஒருவனுக்கு அவள் காமத்தை தருகிறாள், மற்றவனுக்கு உயிரை தருகிறாள். தாய்க்கும் தாரத்திற்குமான வித்தியாசத்தை புரிந்திருக்க பழக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த உலக வாழ்க்கை முற்றிலும் பேய்த்தனமான வாழ்க்கையாக மாறி போகும் என்று திருமூலர் எச்சரிக்கிறார். தசையால், எலும்பால், தோலால் கட்டமைக்கப்பட்ட இந்த மனித உடல் சிறிது காலத்திற்கு அலங்காரமாக இருக்கும். இளவயது நங்கையை பார்க்கும் போது மனம் பறிபோகிறது, காமம் துளிர்க்கிறது. அதுபோல இளவயது ஆடவனை காணும் போது ஒரு மங்கைக்கும் காமம் துளிர்க்கிறது. ஆனால் முதியவரை பார்க்கும் போது வெறுப்பும் அருவருப்பும் ஏற்படுகிறது. வெறும் சதை கவர்ச்சி மாத்திரமே இங்கே பிரதானமாக கொள்ளப்படுகிறது. உண்மையிலேயே தாய்க்கும் தாரத்திற்கும் பேதம் பார்க்க தெரியாதவன் தோற்று போவான். அவனுடைய பொய்யான மாய வாழ்க்கை அவனை பலவிதமாகவும் தவறான வழிகளிலே இட்டுச் சென்றுவிடும். எனவே வார்த்தைகளிலே அலங்காரமாக பேசி ஒருவர் ஏமாற்றக்கூடிய யோகிகளைப் போல வேடம் கொண்டிருக்கக்கூடியவர்களும் தன்னுடைய மார்பை காட்டி மற்றவரை மயக்கக்கூடிய தாசிகளுக்கு ஒப்பாக மாறுவார்கள் என்று குறிப்பிடுகிறார் திருமூலநாயனார். எனவே உண்மையான தாய் என்பவர் சரியான பாதையிலே நமக்கு வழிகாட்டக்கூடிய சத்குருவாக இருப்பார். வெறும் கணிகையாக மார்பின் அலங்காரத்தை காட்டி மற்றவரை மயக்கக்கூடியவர் வேசியாக இருப்பார். அப்படிப்பட்டவர் பொய்க்குரு. இங்கே மெய்க்குருக்கும் பொய்க்குருக்கும் வித்தியாசத்தை காண வேண்டும். தாயின் மார்புக்கும் தாசியின் மார்புக்கும் வித்தியாசம் பார்க்க பழக வேண்டும் என்று திருமூலநாயனார் அதிரடியாக உரைக்கிறார். வாய் ஒன்று சொல்லி மனம் ஒன்று சிந்தித்து நீ ஒன்று செய்யல் உறுதி நெடுந்தகாய். தீ என்று இங்கு உன்னை தெளிவன் தெளிந்தபின் பேய் என்று இங்கு என்னை பிறர் தெரியாரே.
உண்மையான யோக பாதையை நோக்கி பயணிப்பவர்கள் நித்திய அனித்திய வஸ்து விவேகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றே அனைத்து சித்தர்களும் சொல்கிறார்கள். வாய் ஒன்றை சொல்லுகிறது, ஆனால் மனம் ஒன்றை நினைக்கிறது. மனமும் வாயும் ஒரே மாதிரியாக பயணிக்க பழக்க வேண்டும். மனதிலே நினைப்பதை சரியாக பேசி பழக வேண்டும். மனதிலே ஒன்றையும் வெளியிலே ஒன்றையும் பேசிக் கொண்டிருந்து விடக்கூடாது. அப்படி செய்யக்கூடியவரை அவர் சரியானவர் அல்ல என்று இந்த சமுதாயம் புறக்கணிக்கும். அதுபோல மனத்தகத்தே சரியான பாதையை தீர்மானித்து சத்குருமார் உதவியோடு பயணிக்க பழக வேண்டும். அப்படிக்கில்லாமல் வெறும் வாய் வார்த்தையை மாத்திரம் சொல்லி பகட்டாக பேசி நம்மை மயக்கக்கூடியவர்களை உண்மையாளர்கள் என்று நம்பி கருதி பயணித்து விடக்கூடாது. அது ஆபத்தை விளைவிக்கும். நீ செய்யக்கூடிய செயல் சரியான பாதைக்கு உன்னை இட்டுச் செல்லுகிறதா என்பதை அவ்வப்போது சரியான தக்க குருமார்கள் மூலமாக பரிசோதித்து அறிந்து கொள்ள வேண்டும். உன்னை தெளிந்து கொள். அப்படி தெளிந்து கொண்டு விட்டால் உன்னுடைய பாதை பயணம் சீராக இருக்கும். அப்படி இல்லாது போய்விட்டால் சரியான பாதையை காட்டக்கூடிய சத்குருமார்களை எல்லாம் அவர்கள்தான் இறந்து விட்டார்களே, அவர்கள் பேய்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு உடல் இல்லையே என்று எண்ண தோன்றும். ஆனால் இப்போது உடல் இல்லாமல் அந்தர்யாமியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சித்தர்களை நீ பேய் என்று கூட ஏசிவிடக்கூடும். ஆனால் அவர்கள் அனுபவத்தால் சொல்லி வந்த சத்திய வார்த்தைகள் எப்போதும் பொய்த்து போகாது. இதை புரிந்திருக்க வேண்டும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பஞ்ச துரோகத்து பாதகர் தம்மை அஞ்சச் சமயத்து ஓர் வேந்தன் அருந்தண்டம் விஞ்சச் செய்து இப்புவி வேறா விடாவிடின் பஞ்சத்து வாய்ப்புவி முற்றும் பாழாகவே. ஐந்து விதமான கொடுங்குற்றங்களை மனிதர்கள் செய்கிறார்கள். அந்த கொடுங்குற்றங்களிலே இருந்து மனிதர்களை சரியான பாதைக்கு திருப்பி தவறு செய்தவர்களை தண்டித்து சரியான தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய காரியத்தை மன்னர்கள் செய்கிறார்கள். ஆனால் மன்னனே தவறு செய்துவிட்டால், மன்னனை இந்த பஞ்சபாதக செயல்களையும் செய்துவிட்டால் என்ன செய்வது? நம் மனம் என்பது அரசனாக இருக்கிறது. அந்த அரசனை கொண்டு நாம் செய்யக்கூடிய காரியங்கள் ஐந்து விதமான கெடுந்தொழில்களாக இருக்கின்றன. கெட்டதை பார்ப்பது, கெட்டதை கேட்பது, கெட்டதை நுகர்வது, கெட்டதை சுவைப்பது, கெட்டதை அணிந்திருப்பது. இப்படி கெட்ட காரியங்களிலே எல்லாம் சென்று விட்டால் மனதின் போக்கும் கெட்டதாக மாறிப்போகும். அதை விடுத்து நல்லதை பார்ப்பது, நல்லதை கேட்பது, நல்லதை நுகர்வது, நல்லதை சுவைப்பது, நல்லவற்றோடு இணைந்திருப்பது ஆகிய காரியங்களை செய்தால் அது சரியான பாதை என்றாகும். ஐந்து விதமான புலன்களை கொண்டு நாம் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்தே ஆன்மாவின் வளர்ச்சி என்பது இருக்கும். ஆன்மாவின் வளர்ச்சி சரியான பாதையில் இருக்க வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக நாம் செய்யக்கூடிய தவறுகளை விட்டொழித்தாக வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக, சரியான பாதைகளை பயணிக்க வைப்பதற்காக அந்தந்த தேசத்திலே வாழக்கூடியவர்கள் தங்களுக்கு அரசனாக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவன் செங்கோல் தவறாமல் நீதி நேர் வழுவாமல் இருந்து சரியான பாதையிலே குடிகளை கோலோச்சி கொண்டு செல்லக்கூடியவனாக இருக்கிறான்.
சரியான நேரான மன்னன் ஆளக்கூடிய அந்த தேசத்திலே தர்மம் நிலைத்திருக்கும். தர்மத்தை விட்டு மன்னனே தவறுகள் செய்யக்கூடியவனாக இருந்தால் அந்த தேசத்தவர்கள் அனைவருமே குற்றம் செய்பவர்களாக மாறிப்போவார்கள். அந்த அரசனை கொண்டு சரியான மனோராஜ்யத்தை நடத்த வேண்டும். உங்கள் மனோராஜ்யம் சரியானபடியாக இருந்தால் அந்த தேசம் வளமாக இருக்கும். எனவே நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த மண்ணுலக வாழ்க்கையிலே ஞான குருமார்கள் சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த கருத்துக்களை அவ்வப்போது வாசித்து பார்த்து நம்முடைய பாதையை சீர்பார்த்து கொள்ள வேண்டும் என்பதையே திருமூலர் சொல்லக்கூடிய திருப்பாடல்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.